சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இரட்டை இலை ஒப்படைப்பு, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர் இருந்து என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதிமுகவின் இரட்டை இலை சின்ன விவகாரம் தொடர்பாக ஏப்ரல் 28ஆம் தேதி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைவரும் இறுதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதிமுக பழனிசாமி பொதுச் செயலாளரான சொல்லது அவர் நடத்திய பொதுக்குழு மற்றும் அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அனைத்தையும் சொல்வது போல இருக்கிறது. கட்சி தலைமை பதவியை தொண்டர்களுக்கு நேரடியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை பழனிசாமி மாற்றியது ஒரு குறிப்பாக இருக்கிறது. அதாவது ஓபிஎஸ் கட்சி தொண்டர்களாக இருந்த ராம்குமார், அதின்யன், சூரியமூர்த்தி உள்ளிட்டோர் வழக்கு தொடர்ந்துள்ளனர். அந்த வழக்கு உரிமையால் நீதிமன்றங்களில் விசாரணை உள்ளது. இந்த நிலையில் பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள நிலையில் பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என சூரியமூர்த்தி, ராம்குமார், அதின்யன், ஓபிஎஸ், புகழேந்தி உள்ளிட்டோர் தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் அனுப்பியிருக்கின்றனர். அதன் மீது ஆணையர் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தது. இதற்கிடையே அதிமுக தொடர்பான தான் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்ய மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கு சூரியமூர்த்தி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் அளித்த மனுக்களில் அனைத்து மீது விசாரித்து முடிவெடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதே சமயம் இவர்கள் யாரும் அதிமுக உறுப்பினர் இல்லை என்பதால் இவர்கள் மனுக்களை நிராகரிக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் தேர்தல் ஆணையத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதனிடையே நிறைய விஷயமான நிறைய விதமான செயல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்பொழுது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் காதும் குமார் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக ஏப்ரல் 28ஆம் தேதி அன்று இறுதி விசாரணை நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது என கூறிய அதற்கு அறிவிப்பை தாக்கல் செய்த அதிருப்தி செய்து கொண்ட நீதிபதிகள் இது தொடர்பான பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு முடித்து வைத்து உத்தரவிட்டுள்ளனர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று. ஓபிஎஸ் இரட்டை இலை ஒப்படைப்பா என்ன மாதிரியான மாற்றம் மாறப்போகிறது என்று பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.